எல்லாம் நம்மக்கிட்ட ஒழுங்காக இருக்குது, பெட்ரோல் மட்டும்தான் இல்லை, அதை மட்டும்தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இல்லைன்னா நம்ம செல்ஃப் சஃபிஷியன்ட். நம்ம அதை வந்து திறந்து விட, உடச்சி விட, எல்லா காவா என்ன நீ உனக்கு பாத்தி வெட்டி கட்டி உனக்கு தனியாக ஒரு வரப்பு வச்சுன்னு இருக்க, உடச்சி விட எல்லாத்தையும் கலக்காங்கிறான்.
ம்.
நீ சாக்கடை வச்சிருக்கடா, நான் நல்ல தண்ணி வச்சிருக்கேன், ரெண்டையும் எப்படி கலக்க விடுவேன்?
இன்னொரு விஷயம் என்னன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்று இருக்குல்ல சார், டிரான்ஸ்போர்ட்டேஷனுடைய காஸ்ட், அதாவது இமிகிரேஷன் இமிகிரேஷனுடைய காஸ்ட்ன்றது அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, இப்போதைக்கு வந்து பொருள் போகிறதுக்கு என்ன காஸ்ட்டோ அதே காஸ்ட் தான், இதுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் கச்சா எண்ணெய் விலை குறையிறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ஓ.
அவங்க எக்கனாமிக்ஸ் வேறு, ஜாகிரஃபி வேறு, அவங்களுடைய பிஸ்னஸ் வேறு, நம்ம வேறு. அதனால தப்புங்கிறது வேற, வியாபாரம்ங்கிறது வேற. ட்ரம்ப் பண்ணுறதுலாம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ட்ரம்ப் வந்து அவங்க நாட்டுக்காக அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம அவன் எல்லாம் மிரட்ட பார்க்குறான் பெரிய ஆள் மாதிரி, நம்ம மிரள மாட்டேன்றோம்.
ம்.
இப்போ நிறைய நாடுகளை மிரட்டியே முடிச்சிட்டார் அவர் கதையை. இவருக்கு என்னென்ன அந்த இருபத்தஞ்சுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம்னா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவார்.
ம்.
இவர் நிறுத்தாத போற தான் தான் நிறுத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பைய திரும்ப திரும்ப சொல்றாரு, திரும்ப திரும்ப இல்லைன்றோம் நம்ம. இவர் இந்த மாதிரி வந்து இப்போ நான் பாருங்க, இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டேன், ரஷ்யாலேருந்து வாங்குறது நிறுத்து, இல்லைன்னா முப்பதாக்குவேன் நாற்பதாக்குவேன்னு நினச்சிட்டு இருக்காரு. ஒரு தனி முதலாளி மாதிரி நடந்துக்கிட்டு.